மதுரையிலே பல்வேறு துறைகளிலே சாதனை படைத்த சாதனை நாயகர்களுக்கு விருது வழங்குகிற விழாவினை பிராமண சமாஜத்தின் சார்பிலும் நெல்லை பாலு அவர்களுடைய சீரிய முயற்சியில் நடைபெறுகிறது அந்த முயற்சியில சிறப்பான விழாவிலே பங்கேற்று அவர்களுக்கு விருது வழங்குகிற பாக்கியத்தையும் அன்னை மீனாட்சியின் திருவருதாலே மீனாட்சி சத்தநாராயண வரலாற்றோடு பெற்று

அதாவது இது குறித்து நான் ஏற்கனவே காலையில விளக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தினுடைய பிறப்பும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய குடும்ப பாசம் அதாவது குடும்ப வாரிசாத மன்னராட்சி அதற்கு முடிவு எழுதுவதற்காகத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடக்க உரையை நம்முடைய புரட்சித்தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் கழகம் அவர்கள் உருவாக்கிறார் அவர் உருவாக்குகிற போது நாடாள முடியுமா என்று கேட்டார்கள் நாடாளுவது மட்டுமல்ல மனதினுடைய மக்கள் குடிக்கொண்டிருக்க முடியும் என்பதை கோயிலாக புரட்சித்தலைவர் நிரூபித்து காட்டினார் அவர் மறைவுக்கு பிறகு புரட்சித்தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் ஒரு பெண் நாடாள முடியுமா என்று கேட்டவர்களுக்கு மத்தியிலே உலக இடம் இடம்பெறுகிற வகையிலே உலக பெண் தலைவர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களுக்கும் எடுத்துக்காட்டாக புரட்சித்தர் அம்மாவர்கள் ஆண்டு மக்கள் மனதில் இடம் பிடித்து தன்னை அர்ப்பணித்தார்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு தொண்டன் நாடாள முடியுமா என்று கேட்கிற போது அம்மாவினுடைய தூய தொண்டனாக புரட்சித்தவருடைய தூய தொண்டனாக புரட்சித்தவரையா எடப்பாடியார் அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் நாடாண்டு மக்கள் இதயங்களிலே ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி டூ கான்ஸ்டியூஷன் எந்த முதலமைச்சரும் கையாலாக எழுவத்தி ஏழு ஆண்டு சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக புரட்சித்தவரையா எடப்பாடியார் அவருடைய ஆளுமை இது போன்று பதினோரு மருத்துவ குளிரை குறிமுறாமல் திட்டம் ரெண்டாயிரம் அம்மா மணிக்கு என்னால் பட்டியலிட்டு சொல்ல முடியும் இந்த கூட்டணிக்கு அழைக்கிறாருன்னு இவர்கிட்ட போய் யார் சொன்னா ஒரு ஒரு துன்பத்தில் ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்து விட்டது அதுலேயே ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பார்வை ஒவ்வொருக்கும் ஒரு கருத்து இருக்கிறது ஜனநாயக நாட்டிலே கருத்து சொல்வதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது இவர் கருத்து கந்தசாமி வந்து தன்னுடைய இருப்பை வந்து கொள்வதற்காக தஞ்சாவூர்ல இருந்துக்கிட்டு ஒரு வந்து கருத்து சொல்லியிருக்கிறாரு அதுலயும் வந்து ஒரு இயக்கம் துவங்குவது எதற்காக மக்களுக்கு சேவை செய்வதற்காக மக்களுக்கு தொண்டாற்றுவதற்காக அது குறித்து ஏதாவது திட்டங்களை சொல்வாருன்னு பார்த்தா இவர் வந்து எப்ப பார்த்தாலும் எடப்பாடிய திட்டதே வந்து வேலையா வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா இதுக்கு எதுக்கு கட்சி இப்போ அம்மாவனுடைய திருவுருவத்தை கொடியில வச்சிருக்கிறாரு அம்மாவுடைய சாவுக்கே காரணமாக இருந்த திமுக கால் குறிச்சியோடு பொய் வழக்கு போட்டாங்க அந்த முதலமைச்சரையும் பாராட்டினது புகழ் பத்திரம் வாசிக்கிறவரு எப்படி திமுக கொடுத்து கருத்து சொல்ல முடியும் அப்பயே அந்த தகுதியும் அந்த அறிவரையும் வந்து இழந்துட்டாங்கல்ல எப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பாராட்டணும் புகழணும் அதன் மூலியமாக என்ன பிரதிபலனம் அடையணும்னு நமக்கு தெரியாது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் ஆனால் அது சொன்னதற்கு பிறகு நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி நாங்கள் எடப்பாடியார் வந்து யாரோட கூட்டணி சேர்ந்தா உங்களுக்கே கவலை உங்களுக்கே வருத்தம் பாரதிய ஜனதா கட்சி யாரோட கூட்டணி சேர்ந்தா உங்களுக்கே வருத்தம் உங்களுக்கே கவலை நீங்கள் தான் வெளியே போகிறேன்னு போயிட்டீங்க அதுக்கப்புறம் கருத்து கந்தசாமியாக நீங்கள் கண்ணை முடிக்கிட்டு கருத்து சொல்கிறதுனால தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட என்ன வந்து உங்களை நம்பி வந்த தொண்டர்களுடைய நிலையே கேள்விக்குறியா இருக்கு நீங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது எத்தனை பேர் உங்களோட இருந்தாங்க எத்தனை தளபதிகளாக நீங்க வச்சிருந்தீங்க அம்மா வளர்த்து விட்ட தளபதிகளாக உங்க தளபதியா நீங்க அடையாளம் காட்டுனீங்க செந்தில் பாலாஜியில இருந்து தருமபுரி தர்மபுரி வைப்பேன் தங்க தமிழ் சொல்வேன் இப்படி நீங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்ட பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்களை நம்பி தானே கையெழுத்து போட்டாங்க அவங்களுடைய அரசியலில் பொது வாழ்க்கையில் தலையெழுத்து என்ன எத்தனை பேர் உங்களை விட்டு நீங்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு வெளியே போயிருக்கிறாங்க எத்தனை பேர் வெளியே போகிறதுக்கு சுபமுகூர்த்தம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அதில் கவனம் செலுத்தி அதில் வந்து என்ன மக்களுக்கு செய்ய போகிறோம் தொண்டர்களுக்கு என்ன செய்ய போறோம் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் எங்களுடைய அஜெண்டா என்ன எங்களுடைய திட்டங்கள் என்ன எங்களுக்கு நாங்கள் சுகாதாரமான குடிநீர் தரப்போகிறோம் பாதுகாப்பான மக்களுக்கு பாதுகாப்பு அரணா இருக்க போகிறோம் இன்னைக்கு நாட்டுடைய நிலைமை என்னன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் ஆகவே இவரை நம்பி வந்தவங்களே நட்டாற்றில இருக்கிறாங்க இவர் காலையில் எழுந்திரிச்சு நாங்கள் வந்து அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு டெய்லி ஒரு பேட்டியை கொடுத்துட்டு இது என்ன உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது மக்களுக்கு என்ன நன்மை ஏற்பட போகுது அது இதெல்லாம் உங்க பேட்டினால மக்களுக்கு துளி அளவு நன்மை ஏற்பட போவதில்லை உங்களுக்கு இருப்ப வேணா நீங்கள் ஊடகத்து மத்தியில் வந்து உறுதி செஞ்சுக்கலாமே தவிர மக்கள் மனதில இடம் பிடிப்பதற்கு அவர் தவறான வெளியில போறாரு ஏற்கனவே புரிஞ்சவங்க அவரை விட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க மக்கள் புரிஞ்சவங்க நிராகரிச்சுட்டாங்க இனியும் புரிஞ்சுக்கிறவங்க சுப முகூர்த்தம் பார்த்துட்டு இருக்கிறாங்க அவரை விட்டு வெளியே வர்றதுக்கு இதுல அவருடைய நிலைமை இதுல அவரு வீட்டையே ஓட்ட விழுந்து போக கிடக்கு இதுல இருந்து இதுல அவங்க கூட்டணிக்கு அழைக்கிறாங்களா அழைக்கலையான்னு உங்களுக்கே கவலை உங்க நிலை என்ன அதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அந்த அருச்சா ஒரு விசாரணை குழு சார் அதெல்லாம் நியாயமா அந்த விஷயத்தை என்ன பண்ணுவாங்கன்னு ஆசி விட்டார் நம்ம நீதிமன்றம் ஒரு ஒரு மாண்மதி நீதி அரசர் ஒரு கருத்து சொல்றாருன்னு சொன்னா அதை நம்ம வந்து இப்ப அவங்க வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்குறாங்க அந்த தீர்ப்பு அடிப்படையில குழு அமைச்சிருக்கிறாங்க அதுல நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் நியாயமான அனுபவத்தை கொண்டோர் நீண்ட நெடிய நடுநிலையான ஒரு அனுபவத்தை கொண்டவர் என்பது நீதியரசருடைய பார்வையில அதை அமைச்சிருக்கிறாங்க அந்த நீதிபதி தீர்ப்பை நம்ம விவாதிக்கிறதுல என்ன இருக்கு அதுல ஒரு விஷயம் எடப்பாடி ஒரு நபர் அவங்க சொன்னது வந்து நீங்க ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்காங்க ஏன் இவ்வளவு அவசரம் அவசரமா அப்ப உங்க காவல்துறை மீது ஸ்டாலின் கையில இருக்கிற காவல்துறை மீது ஸ்டாலினுக்கே நம்பிக்கை இல்லையா என்பதுதான் கேள்வி நீங்க ஒரு இன்சிடன் நடந்திருக்கு காவல்துறையில என்ன அப்ப நீங்க எஸ்பி மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும் எந்த காவல்துறையின் மீது நடவடிக்கை எடுக்கல ஆனா காவல்துறையின் மீது நம்பிக்கை இழந்தது போல ஒரு நபர் கமிஷனும் நீங்க அமைக்கிறீங்க அப்ப சிபிஐ விசாரணைக்கு போனா அதுக்கு நீங்க அனுமதிக்க மாட்டீங்க கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு போகவே இல்லை ஆனா சிபிஐக்கு நீங்களே பரிந்துரை செய்யறீங்க இங்க போறீங்க நிலவரத்தை பாக்குறீங்க ஆனால் சிபிஐக்கு பந்து செய்ய மாட்டீங்க நிலைப்பாடு என்னன்னு மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் எதிர்கட்சி தலைவர் ரொம்ப தெளிவா ஏன் அவசரப்படுறீங்க செந்தில் பாலாஜி ஏன் அவசரப்படுறாரு ஏன் என்ன பண்ண போறீங்க ஏன் பதட்டப்படுறீங்க உண்மையே மக்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு கடமை இருக்கு மேலே

நீங்க அவரை கேட்க மாட்டீங்க எல்லாத்தையும் போட்டு கேக்குறீங்க எப்படி சொல்ல முடியும் அது வந்து அவர் அவர் குடும்பத்துல இருந்து மீட்டெடுக்கிறதுக்கு தான் புரட்சி தலைமை எடப்பாடியார் எழுச்சி பயணம் போய் நூத்தி அறுபத்தி எட்டு தொகுதி போயிருக்கிறாரு மதுரையில பத்து தொகுதிக்கு நீங்களே எல்லா தொகுதிக்கும் வந்தீங்க திமுக மீது முதலமைச்சர் மீது எவ்வளவு மக்கள் வந்து அன்பா பாசமா கோபமா இருக்கிறாங்களான்னு நீங்களே நேரடியாக திமுக கட்சி பேரறிஞர் கொட்டுகிற மலையில திமுக கருணாநிதி அவர்களுடைய குடும்ப கட்சியாக மாறி போச்சு ரொம்ப நாள் ஆச்சு இப்போ தமிழ்நாடும் கருணாநிதியினுடைய குடும்ப சொத்தாக்குவதற்காகத்தான் அவர்கள் இன்றைக்கு விளம்பர வெளிச்சத்துல ஆட்சி அதிகாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் அதை தடுத்து நிறுத்தி மக்களாட்சியை மலர் செய்வதற்காகவும் தமிழ்நாட்டு மக்களை கருணாநிதியினுடைய குடும்ப ஆதிக்கத்திலிருந்து மீட்டெடுக்கவும் இருவரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா அவருடைய மறு வடிவமாக அவர்கள் காட்டிய வழியில புரட்சி எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணம் நடந்து கொண்டு இந்தியாவுக்கே வழிகாட்டியாக செயல்படுற அளவுக்கு நாங்கள் நிலையான கோட்பாடுகளை வருகிறோம் இந்தியாவிலே எங்கு நடக்கிற நாற்பத்தி ஓரு பேர் சொத்துப்பாங்க ஒரு பொதுக்கூட்டத்தில் இந்தியாவில் இந்த எழுவத்தி ஏழு ஆண்டுகளில் எந்த மாநிலத்திலும் எந்த முதலமைச்சர் இருக்கிற போது இது மாதிரி ஒரு துயர் சம்பவம் நடந்ததே இல்லை முதல்ல அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க அப்புறம் இவர் இந்தியாவுக்கு வழிகாட்டுறது இருக்கட்டும் முதல்ல இந்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமையில இருந்து தவறிட்டாரு அதனாலதான் இந்த நம்மளுடைய சகோதரர்கள் நாற்பத்தோரு உயிரை இழந்துட்டான் அப்படின்றதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுடைய நிலை ஆகவே இன்னும் மீண்டும் வரல கூட அவர் வழிகாட்டட்டும் ரஷ்யாவுக்கு கூட அவர் இருக்கட்டும் இல்லை ஐக்கிய நாட்டு சபை கூட அவர் வழிகாட்டட்டும் முதல்ல தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்து அவர் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டாரா இல்லையா நான் ஜப்பானை பாத்தீங்களா அமெரிக்காவை பார்த்தீர்களா கொரியாவை பார்த்தீர்களா ஆப்பிரிக்காவை பார்த்தீர்களா சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீர்களா என்னென்ன பார்த்தீர்களா பார்த்தீர்களா முதல்ல தமிழ்நாட்டை பார்த்தீர்களா நாற்பத்தி ஓரு பேரு சனிக்கிழமை ஆறு அஞ்சு மணி வரைக்கும் நம்மளோட இருந்தாங்க காவல்துறை கையில வைத்திருக்கிற முதலமைச்சர் உரிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாதனால தான் இந்த நாற்பத்தோரு பேர் போயிட்டாங்க எங்க போயிட்டாங்க பரலோகத்துக்கு போயிட்டாங்க இதுக்கு வாலி என்னன்னு சொல்லுப்பான்னா இவர் ஜப்பானுக்கு வழிகாட்டுற ரஷ்யாவுக்கு வழிகாட்டுற இந்தியாவுக்கு வழி காட்டுற தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டுறது கருத்து பண்ணிக்கிட்ட அவங்க கைது பண்றாங்க செய்தி வெளியிட்டா அதை வந்துட்டு முடக்குறாங்க இந்த மாதிரிதான் வந்து அரசு வந்து நடக்குது

உள்துறை அமைச்சர் இந்தியா முழுவதும் பாரத பிரதமர் எண்ணங்களை செயல் வடிவமாக்கூடிய பொறுப்பையும் கடமையும் தன்மையும் கொண்டு அனைத்து மாநிலங்களுக்கும் நேரடியாக சென்று வெற்றி உதவி வகுத்து அங்கே வெற்றியை உறுதி செய்கிறார் அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலே புரட்சி தமிழக எடப்பாடியுடைய தலைமையிலேதான் முதலமைச்சராக புரட்சி தலைமை எடப்பாடியார் அவர்களை முன்மொழிந்து வழிமுறைவது அவருடைய இன்னத்திற்கே வந்து அந்த ஒப்பந்தத்தை இன்னும் வலிமையப்படுத்துவதும் அந்த பேச்சுவார்த்தைக்கு இரு தொண்டர்களுடைய மனமுற்ற அந்த எண்ணங்களை மனநிலை ஒற்று எல்லோரும் இணைந்து களத்தில் நின்று திமுக என்கிற குடும்ப கட்சி குடும்ப ஆதிக்கத்திலிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுத்து மன்னராட்சியை வீழ்த்தி மக்களாட்சியை மலர் செய்வதற்கு அந்த உறவுகள் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவைப்படுகிற உறவு அதனாலே நடுக்கம் கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் தரந்தாழ்ந்து நாளாந்தர ஒரு பேச்சாளரை போல ராமநாதபுரத்தில் அவர் விமர்சனத்தை போயிருக்கிறார் என்றால் நான் ஸ்டாலினுக்கு நடுக்கம் ஆரம்பித்திருக்கிறது இந்த சுளி்சுறம் எந்த வகையிலே அவர் அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள போறாரு என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பு அமைந்திருக்கிறது நன்றி கூட்டத்துல வந்து வந்து வர்றாங்க தொண்டர்களுடைய எண்ணங்கள் தொண்டர்களுடைய மனநிலை தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையினுடைய தான் அந்த காட்சிகளாக நமக்கு புரியும் நன்றி வணக்கம் எல்லாரும் சார்பு போகும் பாலு பண்றாங்க நல்லா சாப்பாடு ரெடி பண்ணி